நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று தவக்காலத்தின் நான்காம் நாள். இன்றைய நமது சிந்தனை, எவர் சொல்லையும் நம்பும் அறியாமையை விட்டொழிப்போம். நாம் தூக்கி எறிய வேண்டிய துர்க்குணம் அதுதான். எவர் சொல்லையும் அப்படியே நம்புகிற பழக்கம் ஒரு துர்க்குணம். அதை நாம் தூக்கி எறிய வேண்டும். மாறாக நம்புவதற்கு முன்னால் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இந்த பழக்கத்தை இந்த தவக்காலத்தில் நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்புகிற பழக்கம் ஒரு அடிமைத்தனம். எப்போது யார் எதை சொன்னாலும் நாம் நம்ப பழகிக்கொள்கிறோமோ அப்போது நாம் அவர்களுக்கு அடிமையாகி போகிறோம். இவன் எதை சொன்னாலும் நம்புவான் என்கிற நம்பிக்கையை எப்போது அவர்களுக்கு கொடுக்கிறோமோ அப்போது அவர்கள் தங்களுடைய காரியங்களுக்காக, தங்களுடைய வேலைகளுக்காக, தங்களுடைய சுயநலத்துக்காக நம்மை பயன்படுத்தி கொள்வார்கள். இன்றைக்கு நாம் வாழ்கிற சமூகத்தில் மிக அதிகமாக பரவிக்கொண்டிருக்கிற ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? யூஸ் அண்ட் த்ரோ, பயன்படுத்திவிட்டு தூக்கி போடுவது. ஒரு தேநீர் குடிப்பதற்காக நாம் பயன்படுத்துகிற தேநீர் கோப்பைகளை அந்த தேநீரை அருந்திவிட்டு தூக்கி குப்பையில் போடுகிறோமே, அதை போல உறவுகளை தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்கள் பேச்சை கேட்கிற வரையிலும் அவர்களை பயன்படுத்தி கொண்டு எப்போது அவர்கள் சிந்தனை தெளிவு பெற்று எதிர்கேள்வி கேட்கிறார்களோ அப்பொழுது அந்த உறவை விலக்கி வைக்கிற ஒரு பழக்கம், யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்லுவோமே, அந்த பழக்கம் இன்றைக்கு இந்த சமூகத்திலே அதிகமாக ஊடுருவி இருக்கிறது. நாம் கடவுளின் உயர்ந்த படைப்பு, ஆறறிவு கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். இந்த ஆறறிவை பெற்றிருக்கிற நாம் எதையும் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பகுத்தறிவுக்கு எதிராக நாம் சிந்திக்காமல் யார் சொல்வதையும் நம்புவோம் என்று சொன்னால் அது பகுத்தறிவுக்கு எதிராக நாம் செய்கிற பாவமாக மாறுகிறது. அறிவின்மைக்கு ஆளாவது இறைவனுக்கு விருப்பமில்லாத செயல். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில, நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய தெருக்களில், நம்முடைய ஊரில் அல்லது நாம் பணி செய்கிற தளங்களில் சில குரல்களை நாம் கேட்க முடியும். அவர் சொன்னதால் தான் அப்படி செய்தேன், அவரை நம்பித்தான் அப்படி செய்தேன், அவரை நம்பியதால் தான் எனக்கு இந்த நிலை, அவளை நம்பியதால் தான் எனக்கு இந்த நிலை, இப்படி என்னை ஏமாற்றி விட்டார்களே போன்ற குரல்களை நாம் அடிக்கடி கேட்கிறோம். இதற்கு என்ன காரணம் தெரியுமா?
பிறருடைய சொல்லை எதிர்கேள்வி கேட்காமல் நம்பியதால் வந்த விளைவுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக அமைகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழுகிற சமூகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அரசியல் பிழைப்புக்காக, சுயநலத்துக்காக, பணத்துக்காக, பதவிக்காக எதையும் செய்ய துடிக்கிற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இத்தகைய காரியங்களுக்கு நம்மை பயன்படுத்திக் கொள்வதற்காக நம்பிக்கைக்குரியவர்களைப் போல நம்மிடத்திலே பழகி பேசி ஒரு காலகட்டத்திலே நம்மை உதறி எறிந்து விடுவார்கள். அதை போல இன்றைக்கு சமூகத்திலே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, எதிர்கால சந்ததி சந்திக்க இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து சமூக வலைத்தளங்கள். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை தன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் படம் பிடித்து சமூக வலைத்தளங்களிலே பரப்பி விடுகிற ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதை நீங்கள் நான்கு தொலைக்காட்சிகளிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் நான்கும் நான்கு விதமான கருத்துக்களை சொல்லி ஒலிபரப்புவதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அவருடைய வசதிக்கேற்ப, அவருடைய சூழலுக்கேற்ப அவர்கள் அதை மாற்றிக்கொள்கிறார்கள். சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு பொய்களால் நிரம்பி இருக்கிறது. இந்த சமூக வலைத்தளம் என்கிற மாயைக்கு சிக்கி வெளியே வர முடியாமல் இன்றைய இளைய தலைமுறை அதிலே சிக்கி சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறது. காரணம், அங்கே வெளியிடக்கூடிய, அங்கே பதிவிடக்கூடிய, அங்கே ஒளிபரப்பக்கூடிய அத்தனை செய்திகளும் அத்தனை நிகழ்வுகளும் உண்மை என்று நம்புகிற அந்த பழக்கம்தான் இளைய தலைமுறையை இன்றைக்கு அடிமையாக வைத்திருக்கிறது. பொதுவாக நாம் யாரை அதிகம் நம்புகிறோமோ, யாரை அதிகம் நேசிக்கிறோமோ அவர்களால் தான் நாம் அதிகம் ஏமாற்றப்படுகிறோம். நம்புகிறவர்களால் ஏமாற்றப்படுகிற பொழுது, நம்புகிறவர்களால் நாம் காயப்படுத்தப்படுகிற பொழுது நம்முடைய மனம் பாதிப்படைகிறது. நாம் மன அழுத்தத்திற்கு செல்லுகிறோம். மன அழுத்தத்திற்கு ஆளாகிற பொழுது நம்முடைய நாடி நரம்புகள் பலமிழந்து போய்விடுகிறது. நாடி நரம்புகள் பலமிழந்து போகிற பொழுது நம்முடைய ஆற்றல் அங்கே அடைபட்டு போய்விடுகிறது. நாம் ஒரு மூலையிலே முடங்கி போகிற மனிதர்களாக மாறிவிடுகிறோம். எனவே எவருடைய சொல்லையும் நம்புவதற்கு முன்னால் சற்று சிந்திப்போம். அப்படி என்றால் நம்பிக்கை கொள்ள வேண்டாமா, நம்ப வேண்டாமா என்று கேட்டால் நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை, நம்ப வேண்டும். ஆனால் அதை ஒரு முறை யோசித்து விட்டு நாம் நம்பினால் அது நமக்கு நலம் பயக்கும். எனவே இந்த தவக்காலத்தில் எவர் சொல்லையும் நம்பும் அறியாமையை விட்டொழிப்போம். பிறருடைய பேச்சை கேட்டு, பிறருடைய பேச்சை நம்பி அடுத்தவர்களை குறையுரிய தருணங்களுக்காக, அடுத்தவர் மீது குற்றம் சுமத்திய தருணங்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். எதையும் ஆய்ந்து அறிகிற நல்ல மனதை இறைவனிடத்திலே இந்த தவக்காலத்திலே வரமாக கேட்போம்.